Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. வீட்டில் இட்லி மாவு இல்லாதப்போ ஈஸியாக டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக செய்கிற மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தக்காளி தோசை. அது செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து அதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அது கூட ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் அரிசி மாவு, அரை கப் ரவை, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் உப்புத்தூள், அப்புறம் அதில் ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு திரும்ப அரைச்சிடலாம். அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் சீரகம், மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ரவை தோசை கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வச்சுக்கலாம். அது மாதிரி பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் தோசை. அதனால் இந்த கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும். கல் நல்லா சூடானப்புறம் செக் பண்ணிவிட்டு ஒரு டம்ளரில் எடுத்து ஊற்றுங்க. இப்போ கரண்டியில் ஊற்றுறத விட டம்ளரில் ஊற்றுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு ஒரு தோசைக்கு ஒரு ஸ்பூன் அளவாவது நீங்கள் எண்ணெய் சேர்க்கணும். இந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது நல்லா ரோஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருக்கும். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம், டின்னருக்கும் செய்யலாம், லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பலாம். இதில் நம்ம இஞ்சி, சீரகம், கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துருக்கிறதால ஆறினப்புறம் கூட நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். அதனால் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஃபைவ் மினிட்ஸ்லேயே ரெடி பண்ணிடலாம். சப்பாத்தி செய்ய நேரம் இல்லாத டைமில் நீங்கள் இதை மாதிரி செஞ்சு தரலாம். இதை அப்படியே மடக்கி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. கலர் அட்ராக்ஷனாக இருக்கிறதால பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொரு தோசையும் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். கல் நல்லா சூடானதும் டம்ளரில் எடுத்து மாவு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு எண்ணெய் சேர்த்துட்டு அது ரொம்ப ஈஸியாகவே திருப்ப வரும். பிகினர்ஸ் கூட பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள்.
அப்படியே ரெண்டாக மடக்கி ஒரு டூ மினிட்ஸ் இப்படியும் அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக ரோஸ்ட்டாக டேஸ்ட்டாக கிடைக்கும். இது கூட சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி, கார சட்னி எது வேணால் வச்சு சாப்பிடலாம். சாம்பார் கூட வச்சு சாப்பிடலாம். பசங்களுக்கும் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்புனிங்கன்னா மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a nice day.